ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன என பொதுவான நமது ராசி பலன்கள் வாயிலாக நமது ராசிக்கான இன்றைய தினத்திற்கான காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக வாழ்க்கை எப்படி இருக்கும் மற்றும் வியாபாரம் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். ஒருவேளை நீங்கள் நமது ராசிக்காரர்களாக இல்லை அப்படின்னா மற்ற ராசிகளுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து கீழே இருக்குது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில். ஸோ அதை கிளிக் பண்ணி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுப தின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். மற்றவங்களை மனசார கூட நீங்கள் தீங்கு நினைக்காமல் இருக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதன்படி வாழ்ந்தால் சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் இறைவனுடைய பரிபூர்ண அருளை நீங்கள் கண்டிப்பாக பெற்றிட முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க புதன்கிழமை. இன்றைய தினம் தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் பதிமூன்றாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினங்க. முருகன் வழிபாட்டிற்கு உகந்த நாள் இன்றைய தினம். எனவே அனைவரும் எனவே வள்ளலான ஆறுமுக பெருமானின் அருளை அனைவரும் பெற்றிட முடியும். எனவே இந்த வாய்ப்பை அனைவரும் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இறை வழிபாடு மேற்கொள்ள நண்பர்களே, உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல நன்மை இன்றைய தினம் காத்திருக்கு. இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ஐந்தாம் இடத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. நல்ல யோகமான அமைப்புங்க. ராசி அதிபதி மூன்று கிரக சேர்க்கையில இருக்கிறாரு. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. வியாபாரத்தை இன்றைய தினம் நீங்கள் விரிவு விரிவு பண்ணக்கூடிய, எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை இன்றைய தினம் வியாபாரிகள் காண முடியும் என்பதால் கண்டிப்பாக மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் அதிகரிக்குங்க. இந்த தினம் தொழில் ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்குங்க. புதிய புதிய உபகரணங்களை வாங்கி உங்க தொழிலில் நீங்கள் பயன்படுத்துவீர்கள். அதன் மூலமாக தொழிலில் நல்ல முன்னேற்றங்களை கண்டிப்பாக உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் தெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு மன திருப்தியை தரக்கூடியதாக அமையும் என்பதால் தவிர்க்காமல் தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். வியாபாரத்துல புதுசா சில பார்ட்னரை சேர்க்கக்கூடிய எண்ணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படுதுங்க. சில முக்கியமான விஐபிகள் இன்றைய தினம் உங்களுக்கு வீடு தேடி வரக்கூடிய யோகம் இருக்கு. சில பேருக்கு வந்து அரசியலில் ஈடுபடணும் அப்படின்ற மாதிரியான ஆர்வம் நிறைந்த நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த தினம் விளையாட்டில் நீங்க கொஞ்சம் நேரத்தை செலவிடுவதன் மூலமாக உடல் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாகவே அமையும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்காக உங்க பணம் வந்து வேலை செய்யணும் அப்படின்னா நீங்க உங்க பணத்தை வந்து சிறப்பாக இன்றைக்கு நீங்க செயல்படுத்த வேண்டியது அவசியம். திட்டமிட்டு செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் அமைதியான சாந்தமான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். இந்த தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக இருக்குங்க.
உங்களது காதல் வாழ்க்கை சிறப்பாக அமைய உங்களது அன்புக்குரிய உங்களது காதலரின் உள் உணர்வுகளை நீங்கள் புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் அதை நீங்கள் செஞ்சுட்டீங்கன்னா காதல் வாழ்க்கை மிகச் சிறப்பாக அமையும். இன்றைய தினம் நிச்சயமாக தவறு நடக்காது என்று தெரிந்த சில ஐடியாக்களை மட்டும் நீங்கள் செயல்படுத்துவது அல்லது மற்றவர்கிட்ட சொல்றது இன்னைக்கு நல்ல பயன்களை உங்களுக்கு தரும் நண்பர்களே. இன்றைய தினம் இல்வாழ்க்கை மிகச் சிறப்பாகவே இருக்குங்க. இல்லற வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் மிக இன்பமான உங்களது இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களது வாழ்க்கை துணையுடன் அமையும் என்பதால் இன்றைய தினம் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் அனைத்து விதமான நல்ல மகிழ்ச்சிகளும் ஒரு செல்வமான சூழ்நிலையிலும் ஏற்படக்கூடிய ஒரு நிம்மதியான நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை பெருகி இன்றைய தினம் குடும்ப உறுப்பினருடன் நீங்கள் இருக்கக்கூடிய நேரமானது மிகச்சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலில் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டுறது மூலமாக இரண்டு விதமான பெனிஃபிட் உண்டுங்க. என்னன்னா நமது பொதுவான ராசி பலன்கள் சிறந்த வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களுக்கு தினசரி கிடைக்கப்பெறும். அது உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வர்றதுக்காக நீங்கள் நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, நமக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையுங்க. இந்த வீடியோ உங்களுக்காக தான் மேக் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கணும்னு நினச்சாலும் சரி, இந்த நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது எங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த இரண்டு விஷயங்களுக்காக நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்படி நீங்களும் பலனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே.
இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கும் பொழுது சந்தன நிறத்தை இன்றைய தினம் பயன்படுத்துங்கள். உங்களுக்கு லக்கேஸ் கலராக அமையும். மேலும் இன்றைய தினம் நம்பர் எயிட் எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி நண்பர்கள் யாரெல்லாம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் எந்த ஒரு காரியமா இருக்கட்டும் தைரியமா செஞ்சிடலான்ட்டு ஒரு தன்னம்பிக்கையோட நீங்க செயல்படுவீங்க. துணிச்சல் இன்னைக்கு நிறைந்த நாளாக உங்களுக்கு இன்னைக்கு அமையப்பெறுதுங்க. வியாபாரத்துக்கு உங்களுக்கு என்னென்ன உதவி வேணுமோ அது எல்லாமே கிடைக்கிறதுனால வியாபாரத்துல நல்ல முன்னேற்றங்களையும் உங்களால் கண்டிப்பாக பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு அலுவலக பணியில சில உயர் பொறுப்புகள் இருக்கிறவங்களுடைய அறிமுகங்கள் புதுசாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இன்னைக்கு எல்லா விதமான செயல்பாடுகளையும் நீங்கள் வித்தியாசமான அணுகுமுறை மூலமாக புதிய வாய்ப்புகளை நீங்கள் இன்றைய தினம் கிரியேட் பண்ணிக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் வித்தியாசமான நீங்கள் செயல்படுவீங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் வெற்றிகள் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான நாளாக அமையுங்க. இன்றைய தினம் கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் பிளான் பண்ணி பண்ணீங்கன்னா சிறப்பான நல்ல நன்மைகள் நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு நண்பர்களே. குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து நீங்க ஏதாவது சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதற்கான நல்ல ஒரு அழைப்புதல் உங்களுக்கு ஏற்கனவே வந்திருக்கும். எனவே இன்றைய தினம் சில சுப தினங்கள் சுப நிகழ்ச்சிகளை நீங்க கலந்துக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு தான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டுட்டு போங்க.
ஏன்னா இந்த வீடியோக்கு எங்களுடைய டார்கெட் ஒன் மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது. ஸோ அந்த ஒன் மில்லியன் லைக்கை உங்கள் தயவு இல்லாமல் நாங்கள் அடைய முடியாது. அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ம- மறக்காம லைக் பட்டன் அழுத்தி வர்றது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலமாக எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமையும் நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால நமது புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனடியாக பெற முடியும் நண்பர்களே. எனவே உங்களது கருத்துக்களையும் தாராளமாக பதிவிடுங்கள். உங்களது கருத்துக்கள் மூலமாக எங்களுக்கு வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எனவே அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்குங்கிறதுனால தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைந்திருக்கிற புதிய வீடியோவில் நாளைய தின வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.